ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த 9 மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கு மிக்க நன்றி. இப்போது நாம் october மாத பலன்களை பார்க்க இருக்கின்றோம். வழக்கம் போல மேஷ ராசியிலிருந்து மீன ராசி வரை ஒவ்வொரு ராசியும் மிக விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கின்றோம். இப்பொழுது நாம் october மாத பலன்களை பார்க்கலாம். கன்னி ராசிக்கு october மாத பலன்களை பார்க்கலாம். உங்களுடைய ராசியில் விரையாதிபதி சூரியன் இருக்கின்றார். 9ஆம் தேதிக்கு பிறகு யோகத்தை கொடுக்கக்கூடிய சுக்கிரன் வருகை. ஆரம்பத்தில் ஒரு நாள் மட்டும் உங்களுடைய ராசிநாதன் புதன் உச்சம். 2ஆம் தேதியிலிருந்து அவர் 2ஆம் இடத்திற்கு வருகின்றார். ராசியிலே விரையாதிபதி சூரியன் இருப்பதும் 6 கூடிய 5 6 கூடிய சனி பகவானுடைய பார்வை இருப்பதினால் ஏதோ ஒரு வகையில் உடல் ரீதியாகவோ மன ரீதியாகவோ பிரச்சனைகள் இருக்கலாம். தந்தை வகையிலும் பிள்ளைகள் வகையிலும் அவரவர் வயதிற்கேற்ற மாதிரி ஏதோ ஒரு சங்கடங்கள் இருக்கலாம். அதற்கு காரணம் ஒரு வகையில் விரையாதிபதியான சூரியன், அவரால் பெரிய பாதிப்பு இருக்காது. ஆனால் அவரை சனி பகவான் பார்வை செய்வதனால் நிச்சயமாக ஒரு சில சங்கடங்கள் வரும். 9ஆம் தேதிக்கு பிறகு 2 9 கூடிய சுக்கிரன் அங்கு நீசமடைகிறார். நீசமடைந்தாலும் பரிவர்த்தனை யோகத்தில் இருப்பதினால் இது தர்ம கர்மாதிகளுடைய பரிவர்த்தனை. 9 10 கூடியவர்கள். ஆனால் இந்த இடத்தில் 9 10 கூடியவர்களாக பரிவர்த்தனையாக நாம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. 1 2 பரிவர்த்தனையாக தான் எடுத்துக்கொள்ள முடியும். அதனால் இது நல்ல பரிவர்த்தனை, அதுவும் யோகத்தை கொடுக்கக்கூடிய பரிவர்த்தனை என்பதால் ஒரு பக்கம் விரையாதிபதி சூரியன் இருந்தாலும் மறுபக்கம் சனியினுடைய பார்வை இருந்தாலும் தெய்வ கடாட்சத்தின் மூலமாக பெரிய அளவில் உங்களுக்கு கை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் ராசிநாதன் 2 இருந்து 17ஆம் தேதி வரை குருவினுடைய பார்வையை வாங்குவதனால் எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் தெய்வ கடாட்சத்தின் மூலமாக பூரணமாக நீங்கள் கட்டாயம் சமாளிப்பீர்கள் என்பதால் இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு சங்கடங்கள் 16ஆம் தேதி வரை இருந்தாலும் 16ஆம் தேதிக்கு பிறகு மிக பெரிய அளவிலே யோகமும் அதிர்ஷ்டமும் எண்ணிய காரியங்கள் ஈடேறக்கூடிய அமைப்புகளும் தேவையற்ற வீண் விரைய செலவுகளெல்லாம் நிச்சயமாக இருக்காது. மாத பிற்பகுதியில் ஆகக்கூடிய செலவுகளெல்லாம் சுப விரய செலவுகளாக இருக்கும் என்பது தெளிவு. எது எப்படியாக இருந்தாலும் அவர் புதனும் சுக்கிரனும் பரிவர்த்தனை என்ற காரணத்தினால் நிச்சயமாக ஒன்றாம் வீட்டு பலன் பூரணமாக நல்ல பலனே. மாத சூரிய பயிற்சிக்கு பிறகு, அதாவது 17ஆம் தேதிக்கு பிறகு ராசியில் இருக்கக்கூடிய சூரியன் 2ஆம் இடத்திற்கு வந்து விடுவார். அதன் பிறகு மிகப்பெரிய யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் நீங்கள் சம்பாதிக்கலாம். அதே வேளையில் புதன் உங்கள் ராசிக்கு ஆகாத 3 8 கூடிய செவ்வாயுடன் இருப்பதினால் தேவையற்ற பிரச்சனைகள், வம்புகள், வழக்குகள் குறிப்பாக சகோதர சகோதரர் வகையில் இருக்கும். நிச்சயமாக நீங்கள் விட்டு கொடுத்து செல்லலாம். 17ஆம் தேதி வரை குரு பார்வை இருப்பதால் பெரிய பாதிப்பு இருக்காது. அதன் பிறகு ஏதோ ஒரு வகையில் சங்கடங்கள் வரலாம் என்பதால் எதிலும் நிதானமாக நீங்கள் செயல்பட வேண்டும். உணர்ச்சி வசப்படக்கூடாது. உணர்ச்சி வசப்பட்டு வார்த்தை யாராவது விட்டுவிட்டால் தேவையற்ற வீண் விரோதங்கள் வரும் என்பதையும் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். ரெண்டிலே இருக்கக்கூடிய செவ்வாய் உணர்ச்சிகளை தூண்டு கோபமடை செய்வார். கோபத்தை நீங்கள் தவிர்ப்பது தான் நல்லது என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள்.
உங்களுடைய ராசிக்கு 2 கூடையவர் சுக்கிரன். அவர் மாத ஆரம்பத்தில் 9ஆம் தேதி வரை விரயத்திலேயும் 9ஆம் தேதிக்கு பிறகு 2இலேயும் இருக்கின்றார். 2ஆம் வீட்டு அதிபதி 1இலும் 1 கூடையவர் 2இலும் பரிவர்த்தனையாக இருக்கின்ற காரணத்தால் 2ஆம் வீட்டிற்கு குரு பார்வையும் இருப்பதினால் குடும்பத்தில் சந்தோஷம் மகிழ்ச்சிக்கெல்லாம் குறைவிருக்காது. அதுவும் விரையாதிபதி சூரியனை ஆரம்பத்தில் சனி பகவான் பார்ப்பதினால் மாத பிற்பகுதியின் பிறகு 16ஆம் தேதிக்கு பிறகு தனவரவு, மகிழ்ச்சி, சந்தோஷம், உங்களுடைய புத்திசாலித்தனம், அதிர்ஷ்டம் என்று எல்லாமே உங்களை தழுவிக்கொள்ளும். ஆக மாத 16ஆம் தேதி வரை எதிலும் நீங்கள் பண விஷயத்திலும் சரி, குடும்பத்திலும் சரி, நண்பர்கள் வகையிலும் சரி, எல்லா வகையிலும் அமைதியும் நிதானத்தையும் கடைபிடிக்க வேண்டும் என்பதே ரெண்டாம் வீட்டிற்கு உண்டான கிரகங்கள் இந்த கோச்சாரத்தில் மிக தெளிவாக தெரிவிக்கிறது என்பதால் ஆணும் பெண்ணும் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். பண விஷயத்திலும் வாக்கு விஷயத்திலும் மிக மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ராசியில் இருக்கக்கூடிய விரையாதிபதி சூரியன் ரெண்டாம் வீட்டிற்கு மாறிவிட்ட பிறகு நிலைமை முற்றிலுமாக மாறும். எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும், சந்தோஷம் பொங்கும், தனப்பிராப்தி பெரிய அளவிலே கை கொடுக்கும். காரணம் 1 2 பரிவர்த்தனை என்பதை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். இருந்தாலும் செவ்வாயுடன் புதன் சேர்ந்து இருப்பதால் ரெண்டாம் வீட்டில் இருப்பதினால் தேவையில்லாமல் வீண் விவகாரங்கள் வரும் என்பதால் மற்றவர்களுடைய விஷயத்தில் நீங்கள் 1% கூட தலையிடாமல் இருப்பது மிக மிக நன்மை. உங்களுடைய ராசிக்கு 3 கூடையவர் செவ்வாய். அந்த 3 கூடிய செவ்வாய் தான் வீட்டிற்கு 12லே 2லே இருந்து யோகத்தை கொடுக்கக்கூடிய ராசிநாதன் புதன் உடன் சேர்ந்திருப்பதால் சகோதர வகையில் வீண் விரைய செலவுகள் வராது. மாறாக சுப விரயங்கள் வரும். இளைய சகோதர சகோதரிகள் வேலைக்காக, தொழிலுக்காக வெளியூர்களுக்கோ வெளிநாடுகளுக்கோ செல்லலாம். அதற்கு ஆதரவாக மூன்றாம் வீட்டுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய குரு பகவானுடைய பார்வை செவ்வாய்க்கு விழுவதினாலும் மாத கடைசியில் மூன்றாம் வீட்டு அதிபதி செவ்வாய் 3இலே ஆட்சி பெற்று அப்பொழுது குரு 11இலே இருந்து உச்சம் பெற்று நேரடியாக மூன்றாம் வீட்டையும் மூன்றிலே இருக்கக்கூடிய செவ்வாயும் பார்ப்பதினால் மாத பிற்பகுதியில் மாத கடைசியில் உங்களுடைய துணிவே உங்களுக்கு துணை. எண்ணிய எண்ணங்கள் அத்தனையும் ஈடேறும். இளைய சகோதர சகோதரியுடைய வாழ்விலும் நண்பர்கள் வாழ்விலும் மிகப்பெரிய வளமும் வசந்தமும் வெற்றியும் கட்டாயம் உண்டாகும். அவர்களால் உங்களுக்கு 100% நன்மைகளும் பக்கபலமும் கட்டாயம் இருக்கும். தம்பி உடையான் படைக்கு அஞ்சான் என்கின்ற பழமொழிக்கேற்றார் போல மாத பிற்பகுதியில் பெரிய அளவில் உங்களுக்கு எல்லா வகையான துணைகளும் நண்பர்களும் ஒத்துழைப்பார்கள். அதை வைத்துக்கொண்டு நீங்கள் வெற்றியை பறிக்கலாம். உங்களுடைய ராசிக்கு 4 கூடியவர் குரு பகவான். அவர் 10இலிருந்து 4ஆம் வீட்டை நேரடியாக பார்க்கின்றார். 4ஆம் வீட்டின் மூலமாக படிக்கின்ற மாணவ மாணவிகளும் சரி கல்வியில் சிறந்து படிப்பார்கள். காரணம், உங்களுடைய ராசிநாதன் புதனுக்கும் ஆரம்பத்திலே குருவினுடைய 4ஆம் வீட்டு அதிபதியான குருவினுடைய பார்வை பூரணமாக கிடைக்கிறது என்பதை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். படிக்கின்ற மாணவ மாணவிகள் கல்வியில் சாதிப்பார்கள். தாயாரின் மூலமாக பலவிதமான நன்மைகளும் யோகங்களும் வரும். ஆனால் மாத பிற்பகுதியில் அவர் 10இலிருந்து 11இலே உச்சமடைவார். தான் வீட்டிலிருந்து அவர் 8இலே மறைந்தாலும் உச்சபலம் ஸ்தான பலம் வலிமையாக பெற்றிருப்பதினால் தாயாரின் மூலமாக சுபவிரயங்கள் வரலாம். ஒரு சிலருக்கு தாயாரின் மூலமாக சொத்து சுகங்கள் வரலாம். தாயாரினுடைய விரையை வெட்டியும் தாயாருடைய தனஸ்தானத்தையும் 5ஆம் வீட்டையும் பார்க்கின்ற காரணத்தினால் தாயாரின் மூலமாக யோகமான தசாபுத்தி நடந்தால் தாயாரின் மூலமாக நன்மைகளும், இல்லை என்றால் தாயாரின் மூலமாக வீண் விரைய செலவுகளும், ஒரு சிலருக்கு வைத்திய செலவுகளும், தேவையற்ற விமர்சனங்களும், தாய் மகனுக்கும் மகளுக்கோ இல்லையோ கருத்து வேறுபாடுகளோ சண்டைகளோ வருவதற்கும் வாய்ப்புகள் உள்ளது. அதற்கு உங்கள் சொந்த ஜாதகமும் ஒரு காரணம். தான் வீட்டிற்கு 8இலே மறைகின்ற குரு நாலாம் வீட்டிலிருந்து எட்டிலே மறையக்கூடிய குருவும் ஒரு காரணம். நாலாம் வீட்டை சனி பகவான் பார்வை செய்வதும் மற்றொரு காரணமாக இந்த கோச்சார கிரகங்கள் அமைகிறது என்பதை நீங்கள் தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு 5 கூடியவர் சனி பகவான். ஐந்தாம் வீட்டு அதிபதி ஏழில் இருக்கின்றார். விரையாதிபதி சூரியனை ஆரம்பத்திலே அவர் பார்க்கின்றார். விரையாதிபதி சூரியனை ஐந்தாம் வீட்டு அதிபதி சனி நேருக்கு நேராக 16ஆம் தேதி வரை பார்த்து கொள்வதனால் ஏதோ ஒரு வகையில் உங்கள் பிள்ளைகள் வகையில் சங்கடங்களோ அல்லது கஷ்டங்களோ, உங்கள் சொல் பேச்சை கேட்காமல் இருக்கக்கூடிய வாய்ப்புகளோ, அல்லது குடும்பத்தை விட்டு வெளியே செல்லக்கூடிய வாய்ப்புகளோ, அல்லது வைத்திய செலவுகளோ, வம்பு வழக்குகளோ இருக்கலாம். இது இந்த ஐந்தாம் வீட்டு அதிபதி சூரியனை பார்க்கக்கூடிய கோச்சார பலன்கள். அதே வேளையில் சொந்த ஜாதகம் சாதகமாக இருந்தால் மேலே சொன்ன எந்த கெட்ட பலன்களும் நடக்காது. மாறாக சுப செலவுகள் ஏற்படும். அதே வேளையில் 11இல் இருக்கக்கூடிய குரு பகவான் 18ஆம் தேதிக்கு பிறகு உச்சமடைந்து அவர் ஐந்தாம் வீட்டையும் ஐந்தாம் வீட்டு அதிபதியும் பார்க்கின்ற காரணத்தினால் முதலில் சொன்னது போல மைனஸான விஷயங்களே உங்கள் வாழ்வில் நடந்தாலும், பிள்ளைகளை பற்றி எல்லா விதமான சங்கடங்களும் இருந்தாலும், குரு அதிசார பயிற்சிக்கு பிறகு ஐந்தாம் வீட்டையும் ஐந்தாம் வீட்டு அதிபதியும் ஆன சனியையும் பார்ப்பதினால் நிலைமை முற்றிலுமாக மாறும். வைத்திய செலவுகள் இருந்தால், மெடிக்கல் செலவு இருந்தால் அது நிற்கும். கருத்து வேறுபாடுகள் இருந்தால் பிள்ளைகள் உங்களை பேச்சை கேட்கும். பிள்ளையால் பெருமையும் நன்மைகளும் ஏற்படும். போன ஜென்ம புண்ணிய வாசத்தால் இந்த கிரக அமைப்பு அற்புதமான கிரக அமைப்பு. ஐந்தாம் வீட்டையும் ஐந்தாம் வீட்டு அதிபதியும் குரு பகவான் பார்வை செய்வது என்பது சாதாரண கிரக அமைப்பு அல்ல. இப்படிப்பட்ட கிரக அமைப்பு சொந்த ஜாதகத்திலிருந்து அதற்குண்டான தசாபுத்திகள் நடந்தால்தான் பலர் இப்படிப்பட்ட காலகட்டத்தில், இப்படிப்பட்ட கோச்சார கிரகத்தின் காலகட்டத்தில் தான் பிள்ளைகளால் மிகப்பெரிய பேரும் புகழும் பெருமையும் அடையக்கூடிய பேர் புகழ் பெற்றவர்களுக்கு கிடைக்கக்கூடிய பேரெல்லாம் இப்படிப்பட்ட கிரக அமைப்பு தான் என்பதை நீங்கள் தெளிவாக நினைவில் கொள்ளலாம். ஆக மாத பிற்பகுதியில் பிள்ளைகளால் சகல விதமான நன்மைகளும் யோகங்களும் உண்டாகும். நீண்ட நாட்களாக குழந்தை இல்லாத பெண்மணிகளுக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் உண்டாகும். பல பெண்கள் மாத பிற்பகுதியில் கர்ப்பம் தரிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும். பலர் பிள்ளைகளுக்கு திருமணம், குழந்தை பாக்கியம், வேலை, வெளிநாடு செல்வது போன்ற உங்களுடைய கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் கட்டாயம் நிறைவேறும். உங்களுடைய ராசிக்கு 6 கூடியவர் சனி பகவான். அவர் 7இல் இருக்கிறார். 6இலே ராகு பகவான் இருப்பதினாலும் குருவினுடைய பார்வையினாலும் ஆறாம் வீட்டு கெடுபலன்கள் பெரிதாக உங்களை பாதிக்காது. அப்படியே பாதித்தாலும் பின்னால் விமர்சனம் செய்வார்கள். கடன் இருந்தாலும் கட்டுக்குள் எடுக்கும். போட்டியும் போராமையை பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. 6இலே இருக்கக்கூடிய ராகு பகவான் அதை விரட்டி அடிப்பார். உங்களுடைய ராசிக்கு 7 கூடியவர் குரு பகவான். அவர் 10இலே இருக்கிறார். 7இலே சனி பகவான் இருக்கிறார். 18ஆம் தேதிக்கு பிறகு அவர் வக்கரமாகி 11இலே உச்சமடைந்து நேரடியாக ஏழாம் வீட்டை பார்ப்பதினால் ஏழாம் வீட்டின் மூலமாக பலவிதமான நன்மைகள் மாத பிற்பகுதியில் நடக்கும். ராசியில் இருக்கக்கூடிய சூரியனும் விலகி 2இலே வந்து விடுவார். அப்போது ஏழாம் வீட்டின் மூலமாக முழு பலம் அடைகிறது. கணவன் மனைவி ஒற்றுமை, திருமண முயற்சி வெற்றி, எண்ணி எண்ணங்கள் ஈடேறுவது. ஏழில் இருக்கக்கூடிய சனி பகவான் பலவிதமான நன்மைகளும் பொருளாதார வளர்ச்சியும் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் கட்டாயம் தருவார். தான் வீட்டை தானே பார்க்கக்கூடிய குரு பகவான் சகல விதமான சௌபாகியங்களையும் நிச்சயமாக தருவார் என்பதை நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். உங்களுடைய ராசிக்கு 8 கூடியவர் செவ்வாய். அவர் 2இலிருந்து நேரடியாக பார்ப்பதினால், உடன் புதனுடன் பார்ப்பதினால் கூடுமானளவுக்கு உடல் நலத்தில் கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும். தந்தையார் விஷயத்திலும் தந்தை உறவுகள் விஷயத்திலும் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். உணவு விஷயத்தில் கட்டுப்பாடு இருக்க வேண்டும். கூடுமானளவுக்கு இரவு பயணங்களை தவிர்க்கவும், வண்டி வாகனம் செல்லும்போது ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்பதே தான் வீட்டை தான் பார்க்கக்கூடிய செவ்வாய் தருவார் என்பதையும் நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய ராசிக்கு 9 கூடியவர் சுக்கிரன். அவர் ஆரம்பத்திலே 12லும் பிறகு இந்த ராசியிலுமே இருக்கின்றார். 1 2 பரிவர்த்தனையாக இருக்கின்ற காரணத்தினால் 9ஆம் வீட்டின் மூலமாக பலவிதமான நன்மைகள் உண்டு. அதே வேளையில் அவர் நீசமாக இருந்தாலும் 1ஆம் வீட்டு அதிபதி 2லேயும் 2 கூடியவர் 1லும் இருக்கக்கூடிய அமைப்பு. ஆக சுக்கிரன் 2லே ஆட்சி பெற்றதற்கு சமம் இந்த பரிவர்த்தனை. 9 10 பரிவர்த்தனையாக எடுத்துக்கொள்ள முடியாது. 1 2 தான் பரிவர்த்தனை. ஆக அவர் பரிவர்த்தனையாக இருப்பதினால் நேசத்தினுடைய பாதிப்பு உங்களை பாதிக்காது. அதனால் லட்சுமி கடாட்சம், தனப்பிராப்தியும், தந்தையால் பலவிதமான நன்மைகளும் யோகங்களும் மாத பிற்பகுதியில் நடக்கும் என்பதை நீங்கள் தெளிவாக நம்பலாம் என்பதே உண்மையாகும். உங்களுடைய ராசிக்கு 10 கூடியவர் புதன் பகவான். அவர் ஒரு நாள் மட்டும் ராசியிலும் பிறகு 2லே இருந்து 10லே இருக்கக்கூடிய குரு பகவான் பார்வை செய்வதனால் நிச்சயமாக தொழில் அற்புதமாக இருக்கும். பணியில் இருப்பவர்களுக்கு பணி முன்னேற்றம், பண உயர்வு, புதிய தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் இருக்கும். இருந்தாலும் உடன் செவ்வாயுடன் இருப்பதினால் எதிலும் கவனமாக இருக்க வேண்டும், நிதானமாக இருக்க வேண்டும். எந்த ரூபத்தில் யார் கெடுதல் செய்வார்கள் என்பதால் யாரையும் முழுமையாக நம்பிவிடக்கூடாது. காரணம், உங்கள் ராசிக்கு அவர் 8 கூடியவர், புதனுக்கு பகையாளி இருப்பதனால் பகையாளி பக்கத்திலே வைத்துக்கொண்டே நீங்கள் வேலை பார்ப்பதற்கு சமம். பாம்புக்கு பால் ஊற்றுதல் என்று சொல்வார்கள். அந்த வகையிலே செவ்வாயுடன் இருப்பதனால் எதிலும் நீங்கள் சர்வ ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். பணியில் இருப்பவர்களும் சரி, தொழிலதிபர்களும் சரி என்பதை மிக கவனமாக கையாள வேண்டும் என்பதே உண்மையாகும். ஆரம்பத்திலே குரு பகவான் பார்வை இருப்பதனால் பெரிய பாதிப்பு இருக்காது. ஆனால் குரு பார்வை 18ஆம் தேதிக்கு பிறகு அங்கு கிடைக்காது. விரையாதிபதி சூரியன் வருவதனால் சுபவிரயங்கள் தொழில் ரீதியாக வரும் என்பதையும் கவனத்தில் கொள்க. அதே நேரத்தில் வெளியூர் பயணங்களும் வெளிநாடு பயணங்களும் மாத பிற்பகுதியில் கன்னிராசிக்காரர்களுக்கு ஆண்களும் பெண்களுக்கும் வரக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. உங்களுடைய ராசிக்கு 11 கூடிய சந்திரன், அவர் நாள் கிரகம். மாத பிற்பகுதியில் குரு 11லே உச்சமடைவதால் 18ஆம் தேதியிலிருந்து எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும். மூத்த சகோதர சகோதரர்கள் வகையில் நன்மைகள் உண்டாகும். பலவிதமான உங்களுடைய கடந்த கால முயற்சிக்கு நல்ல செய்தியும் வெற்றி செய்தியும் உங்களை தழுவிக்கொள்வதற்கு வாய்ப்புகள் உண்டாகும். உங்களுடைய ராசிக்கு 12 கூடிய சூரியன், அவர் ஆரம்பத்திலே ராசியிலும் 17ஆம் தேதிக்கு பிறகு 2லுமே இருப்பார். 12லே கேது இருப்பதினால் ஆன்மீக சம்பந்தமான சுற்றுலா பயணங்களும் ஆன்மீக விரய செலவுகளும் வரக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது என்பது கன்னிராசிக்காரர்களுக்கு 12ஆம் வீட்டுக்கு தெரிவிக்கக்கூடிய பலன்களாகும். ஆக கன்னிராசி ஆண்களுக்கும் பெண்களுக்கும் மாத முற்பகுதியை காட்டிலும் மாத பிற்பகுதி ஏற்றமும் வருமானமும் வெற்றியும் வரக்கூடிய வாய்ப்புகள் உள்ளதால் சரியான முறையில் நீங்கள் திட்டமிட்டு வெற்றியை நிர்ணயித்துக் கொள்ளலாம். வணக்கம். இந்த மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாட்டினை பார்ப்போம். முடிந்தவர்கள் ஸ்ரீரங்கம் சென்று காவேரியில் குளித்துவிட்டு ரங்கநாயகி தாயாரையும் ரங்கநாத பெருமாளையும் அருகாமையில் உள்ள திருவனைக்கா சென்று அகிலாண்டேஸ்வரி நாயகியும் ஜம்புகேஸ்வரரையும் தரிசனம் செய்துவிட்டு வாருங்கள். முடியாதவர்கள் அந்த படத்தை வீட்டிலே வைத்து வணங்கினாலும் போதுமானது. வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் இந்த தெய்வ வழிபாட்டினை இந்த மாதம் நீங்கள் கட்டாயம் கடைபிடிக்கலாம். ரங்கநாத ரங்கநாயகியினுடைய அருளாலும் அகிலாண்டேஸ்வரி தாயாரும் ஜம்புகேஸ்வரருடைய அருளாலும் எல்லா விதமான நன்மைகளும் கட்டாயம் உண்டாகும் என்பதே இந்த மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாட்டினுடைய முறையாகும். இந்த மாதம் நீங்கள் லட்சுமி நரசிம்மரை வழிபடவும். முடிந்தால் அருகாமையில் உள்ள லட்சுமி நரசிம்மர் கோயிலுக்கு சென்று வரலாம். எங்கே இருந்தாலும் பரவாயில்லை. அப்படி முடியாதவர்கள் லட்சுமி நரசிம்மர் படத்தை வைத்து வீட்டிலே வணங்கலாம். லட்சுமி நரசிம்மர் படத்தை வைத்து வணங்குபவர்கள் கட்டாயம் அசைவ உணவை தவிர்க்கவும். அதனால் எல்லா விதமான நன்மைகளும் உண்டாகும். வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் லட்சுமி நரசிம்மர் படத்தை வைத்து வணங்குவது கைமேல் கட்டாயம் பலன்கள் உண்டாகும். நன்றி, வணக்கம்.